புதினா மல்லி, கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க Try Fish Bowl nine seven eight six double five double one zero nine.
Tiruppur மாவட்டம் பல்லடம் மாதப்பூர் பகுதியில் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் தேர்தல் பிரச்சார மாநாடு நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. அதற்கான கால்கோள் விழா மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தலைமையில் மாவட்ட தலைவர் செந்தில் வேலன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாதப்பூரில் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டமும் இணைந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக நடத்தப்பட உள்ளது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். பொதுக்கூட்டத்திற்காக இன்று கால்கோள் விழா நடைபெற்றது. ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையிலும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதுவரை நடத்திராத வகையில் இந்த மாநாடு நடைபெறும். இதில் பாரத பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். சுமார் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பதினஞ்சு லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாடு தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்தில் இருந்தும் அறுபத்தி ஆறு கட்சி அமைப்பு ரீதியான அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாட்டு மூலம் டபுள் இன்ஜின் ரயில் மாதிரி மத்தியிலும் மாநிலத்திலும் பஜக ஆட்சி அமையும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
என் மண் என் மக்களினுடைய நிறைவு விழா பொதுக்கூட்டத்திற்கான இந்த இடத்துல ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்ச்சி எந்த ஒரு அரசியல் கட்சியும் துணிந்து எடுக்காத ஒரு நிகழ்ச்சி. பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டிற்கான ஒரு திடலை தேர்வு செய்து அதற்கான பூமி பூஜை இன்றைக்கு கால்கோள் விழாவானது சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த இடத்துல நடந்தேறி இருக்கின்றது. இந்த பூமியினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது ஏக்கரா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய மேலும் ஒரு அறுநூத்தி அறுபது ஏக்கராவை கூட எடுத்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரா என்று ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இரநூறு ஏக்கரா அளவில் நாங்கள் எடுத்திருந்து இருக்கைகள் மட்டும் ஐந்து லட்சம் இருக்கைகளோடு அதனுடன் சேர்த்து பத்து லட்சம் பேர் நின்று பார்க்கக்கூடியது. மொத்தம் பதினைந்து லட்சம் மக்கள் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கற்பனையோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் இப்பேற்பட்ட ஒரு கூட்டம், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கூட்டத்தை இதுவரை இது யாரும் நிகழ்த்தியது கிடையாது. இது ஒரு திருப்பு முறை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடாக நிச்சயமாக அமையும். அதற்கு பிறகு எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மத்தியிலும் மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையப்பெறுகின்றதோ, அதே போல தமிழகத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு தமிழகத்திலே முன்னேறி செல்லும்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.